உங்களுக்கெல்லாம் ஒரு உண்மை சொல்லட்டா? ரொம்ப நாளாக உள்ளுக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன், இன்னைக்கு உடச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஐயா modi மனுஷனே கிடையாது தெரியுமா?
I am not African monkey. I am பாவம் நார்மல் மனுஷன் ஃப்ரம் இந்தியா.
இதை நான் சொல்லலப்பா, எல்லாரும் என் மேலே ஏறாதீங்க. ஐயாவே சொல்லியிருக்காரு, நான் மனுஷ பிறவியா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உண்மைதான், இருந்திருந்தா ஏதாச்சும் இருந்திருக்கும்ல, இல்லாததுனால தானே இப்படி சுத்திக்கிட்டு திரியிறாப்புல.
மூளை காய்ச்சல் உனக்கு வரவே வராது.
எனக்கு வராதுன்னு அதை எப்படி நீ கேட்டா சொல்ற?
அதை நீயே கண்டுபிடிச்சு சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு கண்டுபிடிக்கிற அளவுக்கு மூளை கிடையாது.
எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஐயாவுக்கு புத்தியும் மழுங்கி போச்சு, அதனால தான் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு. தயவு செய்து யாரும் தப்பா பேசாதீங்க. அவர் தான் தப்பு தப்பா பேசுறாருன்னா பதிலுக்கு நம்மளும் அவரை பார்த்து தப்பா பேசக்கூடாது. புத்தின்னு ஒன்று இருந்தா தான் சார் மழுங்கும், இல்லாத ஒன்று எப்படி மழுங்கும்னு கேட்குற. இருந்திருந்தா சுத்திய சுத்தி புத்தின்னு ஒன்று இருந்திருந்தா சுத்திய சுத்தி இப்படி தத்தி மாதிரி பேசி திரிவாரா அப்படின்னு நான் கேட்கலைங்க. பல பேர் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்க விஷயம்.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு.
இத்தனை நாளா கிறுக்குத்தனமா பேசுறதுல எங்க அண்ணன் ஹெச் ராஜாவை அடிச்சுக்க எவனாலையும் முடியாதுடா அப்படின்னு ஒரு கர்வத்தோடு நான் தெரிஞ்சேன். ஆனா இன்னைக்கு அந்த கர்வத்தை காலால மிதிச்சு நசுக்கி தூக்கி எரிஞ்சிட்டாப்புல.
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவன மசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
என்னடா பெரிய ஹெச் ராஜா, ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு மண்டையில ஒண்ணுமில்ல, பாட்டு மட்டும்தான் பாடலை. ஐயா என்னென்ன பண்ணாரு பார்த்துருவோமா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. ஐயாவுக்கு வந்திருக்க நோயோட பேரு தேர்தல் திண்ணைவாரி. அந்த வியாதி வந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பக்கம் வர்றப்ப, அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சவுத்துக்கு வர்றப்ப, தமிழ்நாட்டுக்கு வர்றப்ப கூனை கும்பிடு போட்டு கும்புற சாமி அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட ஒரு கும்பிடை போட்டு போவாங்க. அதே அவங்க அந்த பக்கம் போயிட்டாங்கன்னு வைங்கள, அப்படியே திருப்பிக்கிட்டு திருட்டு பையன் சொல்லி நம்ம முதுகுலையே நம்மளை குத்துவாங்க. ஐயா இன்னும் அந்த காலத்தில் இருக்கதாவே நினச்சிக்கிட்டு இருக்காரு. இங்கே பேசுறது அங்கே தெரியாது, அங்கே பேசுறது இங்கே தெரியாது, வராதுப்பா, நம்ம கொடுக்கறது தான் நியூஸு, அதுதான் மாசு அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்காப்புல. வேட்டி சட்டையை போட்டுக்கிட்டு விளம்பரத்துக்கு போஸ்ட் கொடுக்குறவங்கள்ட்ட அந்த யோகி தான் அவ்வளவுதான், அவங்களுக்கு அவ்வளவுதான் தெரியும். அதுக்கு மேலே அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. ஐயா ஒடிசாவில் பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு. பிரச்சாரத்துக்கு போனதெல்லாம் தப்பு இல்லைன்னு வைங்கள. அங்கே போயிட்டு ஐயாவோட வீர பராக்கிரமங்களை பேசினதில்லை. இந்த இன்னைக்கு கூட ஒரு லூஸ் டாக் விட்டுருக்காப்புலையே, நான் மனுஷனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, நான் வந்து அந்த பயாலஜிக்கலாக பிறந்திருப்பேனான்றது எனக்கு டவுட்டாக இருக்குது, நான் வந்து ஒரு தெய்வ பிறவி, பரமாத்மா தான் என்னை ஒரு காரியத்தை சாதிக்கிறதுக்காக இங்கே அனுப்பிச்சிருக்காரு அவர் சொல்லியிருக்காரு சார். ஏற்கனவே ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காப்புல ஒடிசால, puri jagannath இருக்காரு பத்தியா சாமி, puri jagannath, அவர் தான் ஐயாவோட பக்தர். ஐயா பூரி ஜெகநாதரோட பக்தர் கிடையாது, ஐயா puri jagannath ஐயாவோட பக்தர் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வாங்கி கட்டிக்கிட்டு, ஐயா நான் மறந்து சொல்லிட்டேன், வார்த்தையை மாற்றி போட்டுட்டேன், என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி தெரியாமல்லாம் சொல்ல, தெரிஞ்சிருந்தா அங்கனுக்குள்ளே சுதாரிச்சிருப்பாங்க இல்லை, தெரிஞ்சு கான்சியஸாக தான் சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் கண்டென்ட் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்றதுனால பட்டான்னு விழுந்துட்டாங்க. அதையெல்லாம் கூட ஏற்றுக்கலாம். அவங்க என்ன வேணால் பேசுறது. இந்த இப்போ ஐயா சொன்னார்ல, இத்தனை நாளாக வெளியில் சொல்லியிருந்தாங்க விஸ்வகுரு சாட்சாத் அந்த கிருஷ்ண பகவானே ஐயா ரூபத்தில் வந்திருக்காரு. கரெக்டு. அப்படி ஏதாவது நீங்கள் பண்ணிட்டு போயிருந்தீங்கன்னா உங்களை யார் எதுவும் கேட்க போகிறதில்ல. சரி ரைட்டு, ஏதோ தனியாக பேசி தனியாக சந்தோஷமாக இருந்துக்கிறாங்க, நாம் ஏன் அவங்க சந்தோஷத்தை கெடுப்பானே அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, பூரி ஜெகநாதரோட ஆலயம் இருக்குல்ல, அந்த ஆலயத்தில் இருக்க அந்த பொக்கிஷங்களை முக்கியமான சாவிகள் தமிழ்நாட்டுக்கு கடத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டில் தான் எங்கேயோ இருக்கு. ஆறு ஏழு வருஷமாக நாங்களும் தேடுறோம், சாவி கிடைக்கவே இல்லை. தமிழ்நாட்டுக்கு போனது மட்டும் எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். போனது தெரிஞ்சிருந்தா ஏங்க எது எதுக்கோ ஈடி போகுது, எது எதுக்கோ இது போகுது அது போகுது, இதில் ஒன்று அமுச்சு விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்க வேண்டியது தானே. சாவியை மட்டும் வச்சு அவங்க, அதாவது சொன்ன ஆள் தெளிவாக சொல்லியிருக்கலாம், பொக்கிஷங்களை கொண்டு போயிட்டாங்க, தங்கம் இருந்துச்சு, வயிறு இருந்துச்சு, இன்னும் கணக்கு கொள்ள முடியாத அளவுக்கு எவ்வளவோ இருந்துச்சு, எல்லாத்தையும் தமிழ்நாட்டுக்கு கடத்திக்கிட்டு போயிட்டாங்க அப்படி சொல்லியிருக்க வேண்டிய. ஏன் சாவியை மட்டும் சொன்னீங்க, புரியலையே. பொருள் பத்திரம் ஒருவேளை உங்களையெல்லாம் நம்பாமல் தமிழ்நாட்டுக்கு கொண்டாந்து சாவியை வச்சுருக்காங்களோ? இல்லை சார், எனக்கு அந்த டவுட்டு வேற வருது. இங்கே இருக்கிறவங்க அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி எப்போ வேணாலும் எது வேணாலும் கடைசியில் எங்கேயும் காசு தர மாட்டேன்னு சொல்லனா அவங்க கை வைக்கிற இடம் இதுவாக தான் இருக்கும், கொண்டு போய் வச்சுருவோம்.
அப்படி அந்த ஆறு வருஷமாக தேடிக்கிட்டு இருக்காங்க சார். திடீர்னு எங்கேருந்து முழிப்பு வந்துச்சுன்னு தெரியல. ஏதாச்சும் அவசரத்துக்கு சாவியை தேடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கிடச்சிருக்காது, பட்டுன்னு தூக்கி போட்டாங்க. சார் படிப்பறிவு இருக்கணும், இல்லை. பகுத்தறிவாது இருக்கணும், அதுவும் இல்லை. அறிவாது இருக்கணும், அதுவும் இல்லை. இல்லாதவங்கள்ட்ட நாம் வேற எண்ணத்தை எதிர்பார்க்க முடியும்? அதிகபட்சம் உங்களோட நோக்கம் என்ன சார்? ஒடிசாவில் உங்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு நீங்கள் ஜெயிக்கணும் மேக்சிமம். அதில் அவங்களுக்குள்ள எதுவும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா நம்ம எப்படி ஜெயிக்கிறது? ஏதாவது செஞ்சுருக்கணும்ல. செஞ்சாதான் அவங்க நமக்கு குத்துவாங்க ஓட்டு. இல்லைன்னா ஓட்டு கேட்க போகும்போது குனிய வச்சு குத்துவாங்க. இப்போ வழிதாங்க முடியாமல் கண்டதையும் கடியதையும் உளரக்கூடாது. ஐயா இப்போ அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. கேட்கறதுனா எதிர்த்து கேட்கறதுக்கு ஆள் இல்லை. என்னென்ன பைத்தியக்காரத்தனம் பண்ணணுமோ, என்னென்ன முட்டாள்தனமான பேச்சு பேசணுமோ எல்லாத்தையும் யோசிக்காம பேசி. ஒரு வேளை எனக்கு தெரிஞ்சு ஐயாவுக்கு எழுதி கொடுக்குறவங்க இப்போ கொடுக்கல, எங்கேயோ லீவுக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை ரிசைன் பண்ணிட்டாங்க திருதிருப்புன்னு. ஐயா சொந்தத்தில் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காரு என்ன, அதை கூட நான் சொல்லி பார்த்தேன் சார். ஒருவேளை ஐயா சொந்தமாக யோசித்து புதுசாக ஏதாவது போடுறேன்னு சொல்லிட்டு போடுறாரு, நம்ப மாட்டேன்ட்டாங்க. அதுக்குமே அவருக்கு ஒன்றும் கிடையாதுப்பா. ஏன்னா இருந்திருந்தா எழுதி என்னதான் ஒருத்தன் கொடுத்தாலும் அதை உள்ளே வாங்கிட்டு வெளில விடுறப்ப வெளில விடுறப்ப யோசிக்க மாட்டான். இதெல்லாம் எப்பட்றா, இதெல்லாம் பேசுனா எப்படா ஏற்றுப்பாங்க? அடிப்படையாக இதுக்கு அரசியல் அறிவு வேண்டாம், பெருசாக படிச்சிருக்க வேண்டாம், அப்படியே ஆராய்ச்சி பண்ணுற அறிவெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் யோசிக்கிற ஒரு ஜென்ரலாக காமனாக ஒரு ஒரு அஞ்சாவது ஆறாவது படிக்கிற பிள்ளை யோசிக்கிறப்ப என்ன யோசிக்குமோ அதை யோசிச்சா போதும். இதை பேசலாமா பேசக்கூடாதா, எந்த இடத்துல, அதாவது ஒடிசா நினச்சி ஐயா ரொம்ப கஷ்டப்படுறாரா, உங்களால் தான் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்து ஒடிசா மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவும் கஷ்டப்படுது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இதில் நீங்கள் யாரை வேணாலும் அங்கே இருக்கார் naveenpatnaik எடுத்துக்கோங்க, அவரை வந்து நீங்கள் என்ன வேணாலும் பேசியிருக்கலாம். அந்த கட்சியை நீங்கள் எவ்வளோ கேவலமாக வேணாலும் விமர்சிச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அது மாநில அரசியல். அதுக்குள்ளே அங்கே அவங்க இருக்காங்க, சம்பந்தமே இல்லாமல் இந்த எங்கே வேணாலும் போயிட்டு சமயக்கட்டுக்கு வந்துடலாம் பாசும்பாங்கல்ல, அந்த மாதிரி எங்கே சுற்றினாலும் தமிழ்நாட்டுக்கு சமாளிக்கவே முடியலைல்ல.
ஆறு வருஷமாக என்னத்தான் மை தடவி பார்த்துக்கிட்டு இருந்தீங்க? போட்டிருக்கலாம்ல. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் கேளுங்க. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எங்கேயாவது ஏதாவது தமிழ்நாடு சவுத் இந்தியா முழுக்க கோயிலில் இருக்கிறவங்க வேணா அந்த நகையை திருடி இருக்கலாமே தவிர வேற எங்கேயாச்சும் ஏதாச்சும் மிஸ் ஆச்சுன்னு எங்கேயாச்சும் உண்டியல் முதற்கொண்டு கணக்கெடுத்து கொடுத்துட்டு இருப்பாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். கோயில் அதாவது கடவுளை நம்புகிற உங்ககிட்ட தான் அவ்வளோ பிரச்சனை இருக்குது நிர்வாகம் பண்ணுறதுல. கடவுளே இல்லைன்னு சொல்லி இங்கே பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களோட நிர்வாகத்தை பார்த்து கற்றுக்குங்க, கண்டுபிடிச்சு கொடு. இது வரைக்கும் எவ்வளவு சொத்துக்களை பறிமுதல் பண்ணியிருக்காங்க தெரியுமா? அந்த சொத்துக்கள்லாம் அந்த கோயிலுக்கு எப்படி வந்தது தெரியுமா? எல்லாம் இங்கே இருக்கிறவங்க அள்ளி கொடுத்தது சார். எவனும் யோசிச்சு கணக்கு பண்ணி கொடுக்கல, கையில் கிடைச்சதெல்லாம் அள்ளி கொடுத்தாங்க. இன்னமும் திருப்பதி கோயில் திருப்பதி கோயில் அங்கே போய் பார்த்தீங்கன்னா கணக்கு இல்லாமல் எழுதி வச்சுருப்பாங்க. எவ்வளவு சொத்து இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. அதையெல்லாம் விட்டு விட்டு ஒடிசாவில் பூரி ஜெகநாதரை போயிட்டு இவங்க ஏமாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்றீங்களே. ஆனால் இதை அந்த மக்கள் நம்புவாங்களா? முதல்ல ஐயா இதை உள்ளுக்குள்ளே நம்புவாரா? அவர் தான் தெய்வ மனுஷனே கிடையாது, தெய்வ பிறவியாச்சே. நாம் என்னத்தை சொல்கிறது? இந்த மாதிரி ஐயா இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உண்மையிலே பார்க்குறதுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம பிரதமர், நம்ம நம்மளை பத்து வருஷம் இவருக்கு கீழே தான் நம்மளாம் இருந்தோம்னு நினச்சி நம்ம பெருமைப்படுறதா, இல்லை இவருக்கு கீழே எல்லாம் நம்ம பத்து வருஷமாக இவரையெல்லாம் மேலே வச்சுருந்துருக்கோமே நினச்சி நம்ம அவமானப்படுறதா? யோசிச்சு பாருங்களேன். ஒரு பிரதமர் என்னென்ன பேசக்கூடாதோ, ஒரு பிரதமர் எல்லாரையும் ஒன்றா பார்க்கக்கூடிய ஒரு பிரதமர் இங்கே இருக்கிறப்ப என்னெல்லாம் பேசுவார். நான் தமிழ் தாய்க்கு பிறக்கலேன்னு வருத்தப்பட்டிருக்கேன், என்னால் தமிழ் பேச முடியலன்னு வருத்தப்பட்டிருக்கேன், தமிழ்நாட்டில் என்னால் வாழ முடியலையேன்னு வருத்தப்பட்டிருக்கேன். அதே அங்கே போயிட்டு அவங்கெல்லாம் திருட்டு போயிடுவ, மொத்தமாக திருட்டு போயிடுவ. இந்த வாய் அடேங்கப்பா, சும்மாலாம் சொல்லக்கூடாது சார். உண்மையிலே ஆண்டவன் உங்களை ஸ்பெஷலாக தான் அந்த வாயை டிசைன் பண்ணி அனுப்பிச்சிருக்கேன். நல்லா இருக்குது. இது வரைக்கும் கீழே இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இந்த மாதிரி விஷயங்கள் கிறுக்குத்தனமாக பண்ணுறதை நாங்கள் கேட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் சிரிச்சுட்டு போயிடுவோம். ஆனால் இப்படி ஒரு ச விஷயத்த உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கிற ஒரு மனுஷன் பேசுகிறாரு. அந்த மனுஷன் உண்மையிலேயே தெரிஞ்சு பேசுகிறாரா, தெரியாமல் பேசுகிறாரா, இல்லை அந்த மனுஷனுக்கு உண்மையிலே எதுவும் தெரியாதா? வெளியில் அப்படி மேக்கப் பண்ணி இது வரைக்கும் வந்து மேனேஜ் பண்ணியிருக்காங்களா? இது நான் சந்தேகப்பட மாட்டேன். உங்களையெல்லாம் பெருசாக பேசுகிறாங்களா, ஐயாவை கண்டா உலக நாடுகள்லாம் அஞ்சி நடுங்குன்ட்டு. இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு ஐயா யாருன்ட்டு.
கொஞ்சம் கொஞ்சம் அதை பேசுகிறவர் யார் எழுதி கொடுக்குறீங்களோ ஐயா மேலே ஏதாவது தனிப்பட்ட முறையில் வருத்தம் இருந்தால் ஐயாவை நீங்கள் எப்படி வேணாலும் பழி தீர்த்துக்கங்க. ஏன்னா இது ஐயாவுக்கு மட்டும் வரப்போகிற கெட்ட பேர் கிடையாது. ஆல்ரெடி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒன்றுமே அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இவரே எப்படி இருக்காங்கன்னா இவர் நாட்டுக்கு கீழே இருக்கிறவங்களாம் இவரை ஃபாலோ பண்ணுறவங்களாம் எப்படி ஒட்டு மொத்தமாக பேசுவாங்க சார். அதனால் கொஞ்சம் தயவு செய்து இனிமேல் பார்த்து பேசுகிறப்ப நல்லா பார்த்து பேசுங்க. அப்புறம் உங்களுக்கு தமிழ்நாட்டை பற்றி தெரியலைன்னா நல்லா உண்மையிலே தமிழ்நாட்டை பற்றி தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.